Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறவங்க. அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு எதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்து நோட்டிஃபிகேஷன்கள், நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிரி சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 7ஆம் இடத்துல மேலும் பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுறதுல நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில எந்த விதமான தேர்வாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். உயர்கல்வி நீங்கள் ஆசைப்பட்டபடி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஸோ உயர்கல்வி அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான படிப்பு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே கல்வியில் நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான பணங்கள் உடனடியாக கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உங்களுக்கு பணம் வேணும்னா உடனடியாக உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் உங்களுக்கு பண தேவைகள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிம்மதியாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பண வரவுகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே தேவைக்கேற்ப பண வரவுகள் இருக்கிறதுனால உங்களால் வந்து பல பிரச்சனைகளை அதனால் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதணும்னா கூட நீங்கள் தாராளமாக எழுதலாம். நீங்கள் அதில் மிகச்சிறந்த மதிப்பெண்களை வாங்கி நீங்கள் நல்ல வேலை வாய்ப்பினை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியேறலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது குறித்த சிந்தனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரும். இன்றைய தினம் சகோதர சகோதரிகள், அதுவும் உங்கள் உடன் பிறந்த உதவிகரமான நல்ல சகோதர சகோதரிகள் மூலமாக இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பேசும்போதும் பழகும்போதும் இன்றைய தினம் நல்ல ஒரு அந்யோன்யம் இன்னைக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சிந்தனைகள் இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மறைமுகமாக உங்கள் மீது சில விமர்சனங்கள் தோன்றலாங்க. ஆனால் அதை நினைத்து நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா அது தானாக நீங்கிவிடும். புதிய புதிய நபர்களை அறிமுகமாகறதுனால உங்க நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க என்ன பண்ணணும்னா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க பிளான் படி எல்லா காரியங்களையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெறும். அதனால நீங்க நினைச்ச ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வெற்றிகரமான ஒரு நாள். முயற்சிகளும் நிறைய செய்யணுங்க. உங்களுக்கு முயற்சிக்கு தகுந்த மாதிரி புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகி கொண்டே இருக்கும். எனவே நிறைய வாய்ப்புகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா நீங்க முயற்சி செய்தே ஆக வேண்டும். உங்களுக்கான முயற்சிகள் ஒவ்வொன்றும் முத்து முத்தான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளையும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு டிராவல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க டயர்டா இருப்பீங்க. அதனால பயணங்கள் வந்து மேலும் உங்களை பலவீனப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கதாங்க செய்யும். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான பண வரவுகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நிம்மதியாக கிடைக்கும் போது நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற ஆசைகளை முயற்சிகள் வந்து நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கான காரிய வெற்றிகளை திட்டமிட்டு நீங்க செயலாற்றுவதன் மூலமாக பண வரவுகளை நீங்க நினைச்சபடி மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் வந்து உங்களோட நட்பு பாராட்ட விரும்புவாங்க. எல்லாருமே உங்க கூட நண்பர்களாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நல்ல தருணங்களை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை புதிதாக ஏற்றுக்கொள்வதில் நீங்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்க காதலர் கூட பேசும்போதும் பழகும் போதும் கனிவா அன்பா பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல் இருந்தால் அமைதியா இருந்தது பெட்டரான ஆப்ஷனுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சில பிளவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறனால நீங்க அதை செய்யாம இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுமை நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. இன்றைய தினம் எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து பெண்களை நீங்க கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமான கேலி கிண்டல் பண்ணீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தேவையில்லாத சில தொந்தரவுகள் வரலாம். அதை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஷிப்பை கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்க விருப்பப்படியே நடக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக சிரிப்பாலை வீசக்கூடிய வகையில் நீங்க இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க போறீங்க. இன்றைய தினம் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ல கேட்டுக்கிட்டு உங்க வாழ்க்கை துணை சில தேவையில்லாத வாக்குவாதங்களை உங்க கூட ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதமான சூழ்நிலை ஏற்படலாங்க. ஆனா வார்த்தைகளை கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். எனவே உங்க வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்கள் விவாதித்து விட்டு நல்ல ஒரு அந்யோன்யமான உறவை இன்றைய தினம் பேணி பாதுகாக்க முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வாக்குவாதங்களை நீங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யம் பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் தித்திப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் திருமணம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அதன் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து சால்வ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து இன்னைக்கு நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள், அதாவது சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். மறைமுகமான சில விமர்சனங்கள் உங்கள் மீது தோன்றினாலும் அதை நினைத்து கவலைப்பட தேவையில்லைங்க, அது தானாக நீங்கிவிடும். அறிமுகங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நட்புறவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார உயர்வு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி காணப்பட்டாலும் எல்லா போட்டிகளையும் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். முயற்சிக்கு ஏற்ப நல்ல வாய்ப்புகளும் புதிதாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.